ஜோர்டனில் வந்து ஒரு சின்ன பேக்கரிக்கு வந்திருக்கிறோம். பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டங்கள் செய்கிற பேக்கரி. சேஷோ இந்த மாஷா அல்லா வெள்ளனையோட ஃப்ரெஷ்ஷாக பன் பன் செஞ்சு போட்டுருக்குது. Brother, what is this name?
Za'atar.
Zaatar. This one?
This inside yellow cheese and this curry cheese, white cheese, and uh, senora.
Yellow cheese, curry cheese, white cheese, Okay.
This chicken inside, Hot dog, spinach, potato inside, and lamb meat.
Okay. Okay. Uh-huh. Okay. Okay. How much this price?
Price everything here half dinar.
Half dinar, everything, anything.
Anything.
Ah, mashallah. இதில் வகை வகையான சாமான் எதை எடுத்தாலும் ஐம்பது சென்ட்ஸ். தினார் யா?
Dinar.
Dinar, மாஷா அல்லா. தினார் தான்.
This like like the sweet.
Oh, this is sweet.
Yeah.
Okay.
Like the sweet.
Oh, mashallah. Ah, yeah. Fresh, fresh bread. வாங்க பேக்கரி, பேக்கரியும் காட்டுவோம். We show bakery inside, yeah?
Yeah, yeah, sir.
Inshallah. Salam alaikum. Kaifa haluka ya habibi? மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பிரெட் வந்து குபுஸ் எல்லாம் சொல்லுவோமே. This khubus, khubus, yeah, khubus make பண்ணுற மாதிரியே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்படி போனீங்கன்னா இந்த ஆ ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்குறா மாஷா அல்லா. இல்லை இல்லை அப்படி fresh.
This is uh, stone برضه stone and uh,
A S. வந்து என்ன இருக்குது இந்த ஸ்டோன்ஸ், இந்த கல்லறிச்சா என்ன இருக்குது, இதில் தான் ஷூட் ஆகுது. என்ன இருக்கு இதில்? ஆ மாஷா அல்லா. பொங்கி வாரத்துக்கு இந்த கல்லில் போடுவாங்க. அப்படி கல்லுட ஷூட்டில் பேக் ஆகி கொண்டிருக்குது குபுஸ். டீ ஃப்ரெஷ்ஷாக தட்டு தட்டாக வச்சுக்கிறாங்க. இந்த
uh, U K.
போடுறாங்க. What is this one? Cheese, cheese bun. Yeah cheese bun make பண்ணுற மாதிரி பீஸா ஸ்டைலில் ஒத்தன்டிக் ஜோர்டனியன் ஃபுட். மாஷா அல்லான்னு வாசம் தெரியும் தானே, சுட சுட இந்த மாதிரியான பிரெட்டுகளோட வாசம். சுவாமி ஆ மாஷா அல்லா வாங்கிக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. ஆ வேற உலகத்துக்கு கூட்டிட்டு போகுது மாஷா அல்லா. சுட சுட ஆவி பறக்குது, சுட சுட பட பட சூடுண்டுவாங்க.
Yes, uh, bread and stone.
ஆ
Uh, stone bake.
இது கல்லில் போட்ட ஸ்டோன். இது ஸ்டோனை சாப்பிட்டு பார்க்கோங்க, அது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். பிஸ்மில்லா. சூடு அப்படி சூடு. சூடுண்டா ஆ ஆ ஆவி பறக்குது. பிஸ்மில்லா. ம் குபுஸ் நாங்கள் சாப்பிட்டு இருப்போம். மிடில் ஈஸ்டருக்கு வந்த அந்த பேக்கில் வச்ச குபுஸ் இப்படி லைவாக இதில் போட்டு அவனில் போட்டு உடனே இறக்கி சாப்பிட்றத சுவாமிக்குதே மாஷா அல்லா.
சாப்பிட்டுக்கொண்டே இருக்கணும் மாதிரி. கறி எதுவுமே தேவையில்ல, அப்படி இருக்குது. சூப்பர். அப்படி இல்லை, நான் ஒரு ரெண்டு எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். Brother, give me <clears throat> one chicken.
One chicken.
One chicken.
Okay.
Anything nice? Good?
Everything good.
Everything good.
Yeah.
One cheese, eh?
Cheese, yeah.
Uh, give me one. Okay, one enough. We'll try this one.
Okay.
இதெல்லாம் வாங்கிக்கிறோம். சும்மா ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்க்கத்தான். சிக்கன் பன். பிஸ்மில்லா. ஸ்ரீலங்காவில் சுட்டா மாலு பான் மாதிரி இருக்குது. கட்டாயமாக நீங்களும் வாங்க ஜோர்டானுக்கு, என்ஜாய் பண்ணிடு.